ప్రభు ఏ క్రిస్తు శిలువలో వేలాడినప్పుడు చెప్పిన ఐదవ వచనం ఇది తాగమా నేను దప్పిక కొనుచున్నాను అని చెప్తున్నాడు శరీర వార్తయే ఆండవర్తారు தனக்கு ஏ சரி பிரபு மாட்ட இந்த தாகத்துக்கு பல விமர்சனங்கள் உண்மையாகவே சொல்லப்பட்டாலும் தாஹம் அந்த எந்த மதி ஏதோ விதாலுகளுக்கு அர்துட்டாரு நீண்ட நேரமாக அவர் பல இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு அலைக்கழிக்கப்பட்டதுனாலே அவடைய சரீரம் வறண்டு விட்டது ఆయన ఎన్నో చోట్లకి తీసుకెళ్ళబడి మళ్ళీ ఆఖరిగా తీసుకొచ్చినప్పుడు ఆయన ఆయన శరీరం చాలా కృంగిపోయినందువలన వచ్చిన దాడు శరీర తన్నీరు రక్తము

மனித வர்க்கத்தின் இந்த கஷ்ட நிலையை அவர் உணர்ந்து அவர் அனுபவிக்கும் அடிப்பதாவானவர் இந்த கஷ்டத்துக்குள் அவரை அனுமதித்தார் மன இலோக பிரகாரங்க நுவ்வு நேனு படை கஷ்டாலி ஆயன அனுபவிச்சாலி பிரபு அயின தன்றி தானி அனுமதிச்சு வலன வச்சினதாக இந்த செய்தியை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற வறட்சிகளை நீக்கும்படியாக

அவர்தான் உங்கள் பாடுகளில் இருந்து உங்களை விடுவிப்பதற்கு நிரூபணமாக கஷ்ட காட்டி ஆ மன கஷ்டி விமோச்சதை ஆயன தப்ப வேற எவ்வளோ ஏ தேடு அணி ஆயனக்கு ஆயன்கொச்சு தாகம் தாகமா இருக்கிறேன் என்று தாகத்தால் நான் வரண்டு போனேன் அந்த நேரத்துல அவர் சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் நடைபெறுகிறதா தப்பிக்கொந்து எண்டி போய் நே தப்பிக்க சொன்னு அதே பரிஸ்தி நீ ஜீவிதம் கூட கூடா உலகத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு விதமான சோதனைகள் போராட்டங்கள் வியாதிகள் ஆகியவற்றாலே நீங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு சரீரத்திலும் ஆத்மாவிலும் வறட்சி அடைந்து விட்டீர்களா మీరు కూడా మీ జీవితంలో ఉన్న కష్టాలు మీ లోక ప్రకారమైన కష్టాలు మీ శారీరక కష్టాల వలన మీరెంతో ఎండిపోయి అలా మీకు వచ్చిన వంద దాహంతో దప్పికతో ఉన్నారా ఉండవరా ఇంటికి విమోచనం కొడుక విడుదలై కొడుక వల్లవర్ ఈ రోజు మీ కష్టాలన్నీ అర్థం చేసుకున్న ప్రభువైన యేసు క్రీస్తు మీకు విమోచనం ఇచ్చేదానికి ఆయన సమర్థుడు వరక్షి మీద నేరతలే இந்த நேரம் தான் தேவன் உங்களோடு கூட பேசுகிற நேரம் நீ ஜீவிதம் எந்த ஒரு எடாரி லாக உண்டி அலாண்டி ஒரு ஜீவிதல உன்னாரன் மிமனு அர்த்தம் செய்து தானி பிரபு இதே சார்க்க சரியான சமயம் நான் நினைக்கிறேன் இந்த ஆண்டு இயேசு கிறிஸ்து தாகமா இருந்த நேரத்தில் பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் கவனத்தை அவர் ஈர்த்து விட்டார் என்று இல்ல தாஹத்தோ தப்பிக்கத்தோ உன்னு பரலோகம் ஆகிய நீங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய எல்லாவற்றையும் பார்த்து ஆண்டவர் உங்களோடு கூட மெல்லிய பேசிக் என்பதை நான் உணர்கிறேன் அழகே மன మన మాంస கஷ்டம் ప్రకారమైన కష్టాలు అన్నిట్లో ఆయన మీతో ఒక మెల్లగా మీతో ఒక శబ్దంతో మాట్లాడుతున్నాడని నేను అనుకుంటున్నాను ఆగవే ఉంగుల ఆండవరా యేసుక్రీస్తు ఉంగులకగ సేల్బడు నేరం ఇది అందుకనే ఇది ఇప్పుడు ప్రభువైన యేసుక్రీస్తు మీకోసం కోసం కార్యాలు చేసే సమయం ఇదే ఆత్మవలం సరత్రం వరక్షి అడైన

మారు మీ దుఃఖం సంతోషంగా మారుతుంది ఏనంటే నా మారాధికారి ఆండవర్ ఇవి ఎల్లవటి అనుభవిత జైత

போராட்டங்களிலிருந்து நாங்கள் விடுதலை பெற நீர் போராட்டங்களையும் கஷ்டங்களை அனுமதித்தீர் மேலோக பிரகாரமே போராட்டி மாக்கு விடுதலை தரக்கலி மீறும் என்ன போராட்டம் மா கோசம் சகிச்சார் நீர் எல்லா எங்களுக்காக அனுபவித்தீர் மா கஷ்டால அன்னிட்டு நீ மீறு மா இந்த ஜபத்தில் கலந்து கொண்டிருக்க எல்லா மக்களையும் நீர் விடுவிப்பீராக நாத்தோ ஏகிபவிச்ச ஒக்கக்கர்னி மீர் ஆசீர்வதிஞ்சி பாடுகளும் போராட்டங்களும் மாறுவதாக வாழக்குன்ன கஷ்டாலு இப்பந்துலு அன்னி மாறிபோனே இவள் துக்கம்

காண வாஞ்சிக்கிறேன் பரலோகம் இன்ப நாடே காட் பிளெஸ் யூ